வணக்கம். Namathu Media செய்திகளுக்காக நான் நிரோஷன். இந்தியா இன்று ஒரு பெரிய ராணுவ அத்தியாயத்தில் நுழைகின்றது. புதிய BrahMos ஏற்றுமதி ஒப்பந்தங்கள் 3750 கோடி ரூபாய் அளவுக்கு உயர்ந்து ஆசிய பசிபிக் ராணுவ சமநிலையை நேரடியாக மாற்றிக் கொண்டிருக்கின்றன. ஆபரேஷன் சிந்தூரின் போது BrahMos காட்டிய நேரடி போர்த்திறன் அதுவே இன்று இந்தோனேஷியா, பிலிப்பீன்ஸ், வியட்நாம் போன்ற நாடுகளை BrahMos வாங்கும் வரிசைக்கு அழைத்துள்ளது. வேகம், துல்லியம், ராடார் தவிர்ப்பு, குறைந்த எதிர்வினை நேரம் இவையெல்லாம் சேர்ந்து பிரம்மோஸை ஒரு First-Strike Weapon ஆக உயர்த்தியுள்ளது. இந்த வீடியோவில் BrahMos ஏற்றுமதி ஒப்பந்தங்களின் உள்ளக கணக்குகள், ஆபரேஷன் சிந்தூரின் நிழல் விளைவு, இந்தியா, இந்தோனேஷியா, பிலிப்பீன்ஸ், வியட்நாம் புதிய ராணுவ கூட்டணிகள், ரஷ்யாவின் அங்கீகாரம் மற்றும் அமெரிக்காவின் பார்வை, சீனாவின் தென்சீன கடல் பதட்டம், இந்தியாவின் உள்நாட்டு உற்பத்தி வேகப்படுத்தும் ரகசிய திட்டம் ஆகியவற்றை பார்க்கலாம். இது ஒரு ராணுவ விற்பனை கதையல்ல, இது ஆசியாவின் புதிய சக்தி சமநிலைக்கான கதவை திறக்கும் அத்தியாயம். அதை பார்ப்பதற்கு முன் இந்திய ராணுவ மற்றும் ராஜதந்திர தகவல்களை மட்டும் எளிமையாக எடுத்து வரும் Namathu Media என்ற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தினால் நாம் தினமும் பதிவேற்றம் செய்யும் இந்த காணொலியை நீங்கள் தவறவிட மாட்டீர்கள். புதிய BrahMos ஏற்றுமதி ஒப்பந்தங்களை முடிக்கும் தருவாயில் இந்தியா இருக்கின்றது. இந்தியா இன்று ஒரு புதிய ராணுவ அத்தியாயத்தில் நுழைந்து கொண்டிருக்கிறது. இந்த அத்தியாயம் சாதாரண ஏற்றுமதியை பற்றியது மட்டுமல்ல, இது ஒரு ஆழமான ஆசிய ராணுவ மாற்றத்தை பற்றியது. BrahMos என்ற ஒரு வார்த்தை இன்று முழு இந்திய பசிபிக் வட்டாரத்தையும் அசைக்கின்றது. காரணம், பாகிஸ்தானுக்கு எதிரான Operation Sindoor மற்றும் அதைத் தொடர்ந்து இருதரப்பு போர் ஆகியவற்றில் பிரம்மோஸின் அதற்கு ஒரு மிகப்பெரிய ஏற்றுமதி சந்தையை திறந்து விட்டுள்ளது. BrahMos ஒரு ஏவுகணை, ஆனாலும் அதன் தாக்கம் அரசியல், ராணுவம், பொருளாதாரம், புவிசார் சமநிலை எல்லாவற்றையும் ஒரே நேரத்தில் குலுக்குகிறது. இந்தியா 3750 கோடி ரூபாய் மதிப்புள்ள புதிய BrahMos ஏற்றுமதி ஒப்பந்தங்களை முடிக்கும் தருவாயில் இருக்கின்றது. இது ஒரு சாதாரண ராணுவ வணிகம் இல்லை, இது ஒரு பிரதேச சக்தி மாறுபாட்டின் ஆரம்ப கட்டம். BrahMos ஏவுகணைக்கு கிடைத்த ஏற்றுமதி வர்த்தக வாய்ப்பு பல காரணிகளில் தங்கியுள்ளது. Operation Sindoor பிரம்மோஸின் உண்மையான போர்த்திறன், பாகிஸ்தானுக்கு நேரிட்ட அதிர்ச்சி, இந்தோனேஷியாவின் புதிய கோரிக்கை, ஆசிய கடல் மேடை சமநிலை, ரஷ்யாவின் பங்கு, அமெரிக்காவின் கணக்குகள், சீனாவின் பதட்டம், இவை எல்லாமே BrahMos ஏற்றுமதி வர்த்தகத்துடன் ஒன்றுடன் ஒன்று நெருங்கிய தொடர்பை கொண்டவை. இவற்றில் சில விஷயங்கள் வெளியில் தெரியாது, ஆனால் அவை உள்ளே மிக முக்கிய அம்சமாக இருக்கும். அதைத்தான் இந்த புலனாய்வு வெளிச்சத்திற்கு கொண்டு வருகிறது. BrahMos ஒரு தொழில்நுட்ப சாதனை மட்டுமல்ல, இது இந்தியாவின் பாதுகாப்பு படைகளின் மிகப்பெரிய நம்பிக்கை நட்சத்திரமாக உள்ளது. ஏன்? பல காரணங்கள் உள்ளன. முதல் காரணம் வேகம். M2.8 முதல் 3.0 வரை என்றால் அது புல்லட் ட்ரெயினின் வேகம் அல்ல, இது ரேடார் திரைகளை கிழித்து ஓடும் மின்னல் வேகம். அடுத்து வருகின்றது தாக்குதல் துல்லியம். ஏவப்பட்டால் ஒரு மூடிய வலையமைப்பு கூட தப்பிக்க முடியாது. வேகமும் துல்லியமும் ஒரே நேரத்தில் சேரும் போது அது ஆயுதம் மட்டுமல்ல, அது ஒரு ராணுவ வியூகமாக மாறுகிறது. பட்டியை கிளப்புவது பிரம்மோஸின் விலாசம் அல்ல, அது ஒரு நிழல் தாக்குதல் ஆயுதம். ரேடார் தலைக்காட்டல் குறைவு, எதிர்வினை நேரம் குறைவு, கண்டறியும் சாளரம் மிகச்சிறியது. BrahMos ஏவல்கள் காரணமாக மே மாதம் நடந்த இந்தியா பாகிஸ்தான் மோதல்களில் பாகிஸ்தானின் பல விமான தளங்கள் ஒரே நேரத்தில் செயலிழந்தன. செயலிழப்பு உடனடி என்பது எந்த ஒரு ஆயுதத்திற்கும் நட்சத்திர அந்தஸ்தை கொடுக்கும். சுவிட்ச் அணைக்கப்பட்டவுடன் மின்சாரம் நின்று போவது போல என்ற குறிப்பில் உடனடி செயலிழப்பை ஏற்படுத்தக்கூடிய ஆயுதங்களை ராணுவ வட்டாரங்களில் ஆபரேஷனில் பிளாக் அவுட் என்று குறிப்பிடுவார்கள். ஆனால் அந்த இரவு அது உண்மையாக நடந்தது. BrahMos ஆபரேஷனின் தகுதி உலக நாடுகளுக்கு நேரடியாக கண்ணுக்கு தெரிய வந்த இரவு அது. அதை யாரும் மறக்க முடியவில்லை. அந்த இரவிலிருந்து உலக நாடுகளின் கணக்கு மாறிவிட்டது. ஆபரேஷன் சிந்தூரின் போது யார் பார்த்தார்கள், யார் பயந்தார்கள், யார் கணக்கை மாற்றினார்கள்? அதை பார்ப்பதற்கு முன் எமது ராணுவ ஆய்வு புரிவதற்கு எளிமையாக உள்ளதா, விஷயம் உள்ளதா? அப்படி நீங்கள் நினைத்தால் இந்திய ராணுவ மற்றும் ராஜதந்திர தகவல்களை மட்டும் எளிமையாக எடுத்து வரும் Namathu Media என்ற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தினால் நாம் தினமும் பதிவேற்றம் செய்யும் இந்திய காணொலிகளை நீங்கள் தவறவிட மாட்டீர்கள். பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். Operation Sindoor இந்திய ராணுவத்திற்கான ஒரு ரகசிய இரவு என்ற போதிலும் உலக ராணுவங்களுக்கு ஒரு திறந்த பாடம். வேகம் எப்படி தாக்குகிறது, நேர்மறை சேட்டலைட் கண்காணிப்பை எப்படி தவிர்த்துவிட்டு இலக்கை தாக்கலாம், போர்த்தளத்தில் 10 நிமிடங்களுக்குள் 3 தளங்கள் எப்படி மௌனமாகின்றன, இவை அனைத்தும் உலக நாடுகள் பதிவு செய்தன. தென்கிழக்காசியா பார்த்தது, மத்திய கிழக்கு பார்த்தது, ரஷ்யா பார்த்தது, சீனா பார்த்தது, அமெரிக்கா கூட பார்த்தது. அதன் பின்னர் என்ன நடந்தது? ஒரு அலை, BrahMos ஏவுகணை வாங்குவதற்கான ஒப்பந்த அலை. 2 நாடுகள் உடனே பேசத் தொடங்கின. 3 நாடுகள் பட்டியலிட்டன. அறிமுக மட்டத்தில் இருந்த நாடுகள் பேச்சுவார்த்தைகளை வேகப்படுத்தின. நேரடி போர்த்திறனை BrahMos காட்டியது. ஆபரேஷன் நம்பகத்தன்மை. போர் நடக்கும் போது வேலை செய்யும் ஆயுதம் மிக விலை உயர்ந்தது. சாதாரண காட்சி, கண்காட்சி, எக்ஸ்போ எல்லாம் வேறு. ஆனால் நேரடி தாக்குதல் அது வாங்குபவர்களுக்கு தங்க சான்றிதழ். அதே சான்றிதழ் பிரம்மோஸுக்கு ஆபரேஷன் சிந்தூரில் கிடைத்தது. இந்தோனேஷியா ஏன் திடீரென்று முன் வந்தது? 4 முக்கிய காரணங்கள். ஒன்று, தென்சீன கடல் பதட்டம். சீனாவின் கடல் ரோந்து கப்பல்களின் அனுமதி இல்லாத சுற்றுக்கள் இந்தோனேஷியாவுக்கு சொந்தமான தீவுகள் அருகே சீன அழுத்தம். இதனால் தான் இந்தோனேஷியா ஒரு விரைவான தடைக்கடல் ஆயுதம் தேடிக்கொண்டிருந்தது. இரண்டாவது, உயர்வேக தாக்குதல் திறன். சீன கடற்படை கப்பல்களுக்கு முதல் அடி வேகமான அடியாக இருக்க வேண்டும். அது இந்தோ பசிபிக் கடலின் சீன அச்சுறுத்தலை ஒரு கணத்தில் மாற்றும். மூன்றாவது, இந்தியா இந்தோனேஷியா உறவு. இந்த 2 நாடுகளும் சீன அழுத்தத்தை எதிர்கொள்கின்றன. அதனால் இணைந்து செயல்படுவது அவசியம். நான்காவது, விலை. செயல்திறன் சமநிலை. மேற்கு நாட்டு ஏவுகணைகளை விட மலிவானது, ஆனால் தாக்குதல் திறன் சமமானது அல்ல, அதிகமானது. இந்தோனேஷியா இதை புரிந்து கொண்டது. Operation Sindoor அதை உறுதிப்படுத்தியது. இந்த ஏற்றுமதி வர்த்தகங்களில் ரஷ்யா ஏன் முக்கியம்? BrahMos என்பது இந்தியா ரஷ்யா 50-50 கூட்டணி. எனவே ஒரு கேள்வி எழும், ஏற்றுமதிகளுக்கு ரஷ்யா ஒப்புதல் தேவைதானே? ஆம், தேவை. ஆனால் ரஷ்யாவுக்கு இதிலிருந்து பயன் இருக்கின்றது. எப்படி? ரஷ்யாவின் பங்கு தொழில்நுட்பத்தில் நிலையாக இருக்கும். ரஷ்யா இந்தியாவை பெரிய ஏற்றுமதியாளராக பார்க்கிறது. இது ரஷ்யா இந்தியா ராணுவ கூட்டணியை பலப்படுத்தும். ஆனால் சில நாடுகளுக்கு இந்தியா ஏற்றுமதி செய்ய விரும்பினால் ரஷ்யா இல்லை என்று சொல்லலாம். உதாரணமாக தென்சீன கடலின் சில பகுதிகளில் உள்ள நாடுகள், சில மேற்கத்திய கூட்டணிகள், சில ரஷ்ய எதிர்பார்ப்பு வட்டங்கள். ஆனால் இந்தோனேஷியா அந்த பட்டியலில் இல்லை. உலக நாடுகள் ஏன் திடீரென்று ஆர்வம் காட்டுகின்றன? ஒரு உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் ஒரு காரணம் மட்டுமே. கெம்பாக்ட் ப்ரோவின் ஆயுதம்.
நேரடி போரில் பயன்படுத்திய ஆயுதம், நேரடி தாக்குதல், நேரடி இலக்கு செயலிழப்பு நிரூபிக்கப்பட்ட ஆயுதம். இதனால் தான் Vietnam, Oman, Saudi, Brazil, Argentina, Malaysia, Myanmar நேரடி ஆர்வம் காட்டினர். இதில் மியான்மர் விஷயத்தில் அரசியல் காரணமாக தடையாக உள்ளது. ஆனால் வியட்நாம், பிலிப்பீன்ஸ், இந்தோனேசியா இந்த மூவரும் முன்னணியில். ஏன்? சீன கடல் ராணுவ ஆதிக்கம் அவர்களை பயமுறுத்துகின்றது. அதற்கு எதிரான ஒரே உடனடி தடுப்பு ஆயுதம் BrahMos. ஏற்றுமதி வர்த்தக வாய்ப்பு திடீரென்று கதவை தட்டிய காரணத்தால் இந்தியாவின் உள்நாட்டு தயாரிப்பு மாற்றம் அவசியமாகிறது. லக்னோவில் புதிய இன்டிகிரேஷன் யூனிட், உத்தரப்பிரதேசத்தில் பாதுகாப்பு மார்க்கம் ஆகியவை அமைக்கப்பட்டன. இது சாதாரண தொழிற்சாலை அல்ல. இது பிற நாடுகளின் எதிர்கால ராணுவ கணக்குகளை மாற்றப் போகும் ஒரு உற்பத்தி மையம். தகவல்கள் கூறுவது BrahMos உற்பத்தி அடுத்த 2 ஆண்டுகளில் இரட்டிப்பாகும். காரணம், ஏற்றுமதி மிகப்பெரிய வரிசையை உருவாக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தியா ஒரு விஷயத்தை புரிந்து கொண்டது. யார் வாங்க வருகின்றார்கள் என்பதற்காக காத்திருக்காதே, உற்பத்தியை முடுக்கிவிடு. அதே விதமாக செய்கின்றது. சீனா என்ன நினைக்கின்றது? சீனா வெளியில் அமைதியாக இருக்கிறது, ஆனால் உள்ளே பதட்டம் இருக்கத்தான் செய்யும். என்ன காரணம்? இந்தோனேஷியா, பிலிப்பீன்ஸ், வியட்நாம், மலேசியா இந்த 4 நாடுகளும் BrahMos வாங்கினால் சீன கடற்படையின் தெற்கு கட்டளை குழுவுக்கு மிகப்பெரிய சிக்கல். ரேடார், மின்னணு பாதுகாப்பு, ஸ்டெல்த் கப்பல்கள், வானில் கண்காணிப்பு இவை எல்லாம் பயனில்லை. ஏனெனில் BrahMos ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக் வெப்பன், முதல் தாக்குதல் ஆயுதம். சீனா இதை நன்றாக அறியும். அதனால் தான் அவர்கள் உரிமை கோரும் தீவில் கூடுதல் ராணுவத்தை வைத்திருக்கின்றனர். பாகிஸ்தான் எப்படி எதிர்கொள்கின்றது? பாகிஸ்தான் இதை பற்றி பேசவே முடியவில்லை. Operation Sindoor இன்னமும் அவர்களுக்கு பெரிய காயம். அவர்கள் ரேடார் வலையமைப்பு 8 நிமிடங்களில் செயலிழந்தது. கட்டளை மையம் 14 நிமிடங்களில் துண்டிக்கப்பட்டது. தகவல் பரிமாற்றம் ஒரே நேரத்தில் நின்றது. இதை பார்த்தவர்கள் யார்? பாகிஸ்தான் ராணுவத்தின் முன்னணி பிரிவுகள். அவர்களை இப்போது சொல்ல தயங்குகிறார்கள். இந்தியா வேண்டுமென்றால் தாக்க முடியும் என்பதை அந்த இரவு காட்டிவிட்டது. அவர்கள் அதை பற்றி வெளியே சொல்வதில்லை. ஆனால் அவர்களுக்கு உள்ளே ஒரு உண்மை தெரியும். BrahMos தான் நம்மை முடக்கிய ஆயுதம். அமெரிக்கா ஏன் கவனிக்கின்றது? அமெரிக்கா ஒரு விஷயத்தை நெருக்கமாக பார்க்கிறது. இந்தியா ராணுவ ஏற்றுமதி வலிமையாக மாறுகிறது. அமெரிக்கா இதை எதிர்க்கவில்லை, ஆனால் கண்காணிக்கின்றது. ஏனெனில் BrahMos ஒரு தனி வகை ஆயுதம். அதற்கு போட்டியாக அமெரிக்காவிடம் எதுவும் இல்லை. அமெரிக்கா FMS மூலம் ஆயுதங்கள் விற்கும். ஆனால் இது வேறு. இது விரைவு தாக்குதல் ஆயுதம். அவர்கள் இதை நெருக்கமாக கவனிக்கின்றார்கள். இந்தியா இன்று ஒரு புதிய நடுநிலை பாதையில் இல்லை, ஒரு சக்தி வாய்ந்த ஆயுத ஏற்றுமதி நாட்டு பாதையில் நிற்கின்றது. BrahMos என்பது ஒரு ஒப்பந்தம் அல்ல, இது ஒரு புதிய ஆசிய சமநிலை. இந்தோனேஷியா வாங்கினால் பாலி வரை கடல் பாதை மாறும். பிலிப்பீன்ஸ் வாங்கினால் தென்சீன கடல் கணக்கு மாறும். வியட்நாம் வாங்கினால் சீனாவின் தெற்கு கட்டளை குழு அழுத்தப்படுமே. ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு ஒப்பந்தம் அல்ல, அது ஒரு அலை, ஒரு எச்சரிக்கை, ஒரு புவிசார் செய்தி. இறுதி வரி என்ன? இந்தியா பிரம்மோஸை ஏற்றுமதி செய்வது வர்த்தகமில்லை, இது ஆசியாவின் எதிர்கால ராணுவ சமநிலையை நேரடியாக எழுதும் ஒரு பெரிய அத்தியாயம். அந்த அத்தியாயம் இப்போதுதான் தொடங்குகிறது.